ரசிகர்களுக்கு வணக்கம் நம்மளுடைய பிரஸ் மீடியா எல்லாரும் இங்க வந்திருக்கீங்க ரொம்ப சந்தோஷம் எல்லாருக்கும் வணக்கம் மேடையில் இருக்கிற அனைவருக்கும் வணக்கம் டிடி நெக்ஸ்ட் லெவல் கண்டிப்பா அந்த டிடி ரிட்டர்ன்ஸ் அதுக்கு முன்னாடி படம் ஃபர்ஸ்ட் பார்ட்டா இருக்கட்டும் செகண்ட் பார்ட்டா இருக்கட்டும் ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்தேன் சந்தானம் நம்மளுக்கு தெரியும் நண்பர் எல்லாம் அதெல்லாம் மீறி ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு ரசிகன் நான் வந்து அப்படி தான் நான் வந்து ஒரு படம் பார்ப்பேன் ஸோ அவருக்கும் எனக்கும் இருக்கிற அந்த பர்சனல் பாண்டுன்றதெல்லாம் வந்து நான் படம் பார்க்கும்போது ஓரம் வச்சுருவேன் நான் படம் பார்க்கும்போது நான் ஒரு ரசிகனாக அந்த படத்தை படம் எப்படி இருக்குது அப்படி தான் நான் பார்ப்பேன் ஸோ அப்படி பார்க்கும் வகையில் ஒரு ஒரு படத்துக்கும் மெனக்கெட்டு அந்த படம் வந்து வித்தியாசமாக ஏதாவது ஒன்று கொடுக்கணும்னு சொல்லி அந்த ஃபஸ்ட் பார்ட்டும் சரி செகண்ட் பார்ட்டும் சரி ரொம்ப அருமையாக பண்ணியிருப்பாங்க அண்ட் இந்த ட்ரெய்லரும் பார்க்கும்போது ரொம்ப அருமையாக இருக்குது எஸ்பெஷலி சந்தானமோட பாடி லாங்குவேஜ் அவரோட டைமிங் அதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது இந்த ட்ரெய்லரில் ஸோ ஃபஸ்ட்டு இந்த படத்துக்கு வந்து என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் அண்ட் இந்த படத்தோட ப்ரொடியூசர் மிஸ்டர் ஆர்யா நம்மளுடைய ரொம்ப நெருங்கிய நண்பர் என்னன்னா சந்தானம் படம் வேறு யாரோ படம் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா ஓகே பட் இது என்னென்னா ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்போட ஒரு கூட அந்த மாதிரி ஒரு சப்போர்ட்டோட ஒரு ஆள் இருக்கும்போது நம்ம பண்ணணும்னு நினைக்கிறது இன்னும் பெட்டராகவே வரும் ஸோ கண்டிப்பாக வந்து ஆர்யாவுக்கு வந்து இந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக அமையணும் அப்படின்னு நான் இறைவனை வேண்டிக்கிறேன் படத்தோடய டைரக்டர் பிரேம் என்னன்னா சந்தானம் சொல்லியிருப்பார் இந்த மூணு பேர் அவர் கூட ஒரு டீம் இருப்பாங்க பிரேமு முருகன் சேது எல்லாரும் இருக்கீங்க ஸோ பேசிக்காக என்னன்னா இப்போ இவங்க எல்லாரையும் உங்க எல்லாருக்கும் தெரியும் நான் சொல்றது வந்து மனோதன் அந்த டைம்லலாம் வந்து என்னன்னா நான் சீன் பேசிடுவோம் பேசி முடிச்சுட்டு சந்தானம் கிட்டே ஓகே தான் பா இது இது டைலாக் இதுன்னு சொல்லிட்டு நான் நம்ம அந்த கேஷுவலாக கேரவனுக்கு போவோம்ல பார்த்தா தூரத்தில் ஒரு மூணு பேர் நின்று பயங்கரமாக ஏதோ யோசிச்சுட்டே இருப்பானுங்க யாரா இவனுங்க யார் உள்ளே விட்டது இவனுங்க பாட்டுக்கு ஒரு சைடில் நின்று ஏதோ பயங்கரமாக பேசிகிட்டு இருக்கானுங்களேன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி நோட் பண்ணிட்டு நான் போயிட்டேன் திருப்பி ரிட்டர்னில் வரும்போது படத்தோட டைலாக்லாம் பேசிகிட்டு இருக்காங்க யாரா இவனுங்க படத்தோட பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு சந்தானத்தை கூப்பிட்டு யார் இவனுங்க நம்ம டயலாக்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு கேட்டவனதான் சந்தானம் சொன்னது இல்ல சார் நம்ம டீம் தான் பசங்க தான் ஃப்ரெண்ட்ஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கு இதை உங்களுக்கு சொல்ற அப்படின்னா அன்னையில இருந்துங்க இன்னைக்கு வரைக்கும் அந்த உழைப்பு அப்படியே இருக்கு ஒரு ஒரு துளி கூட குறையல இந்த படம் வரைக்கும் அவங்க வந்து அந்த உழைப்பை வந்து தொடர்ந்து போட்டுகிட்டே இருக்காங்க அது பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது அதில் வந்து பிரேம் வந்து இந்த படம் டைரக்ட் பண்ணியிருக்காரு ஆல்ரெடி போன படமும் பண்ணிணாரு நான் இப்போ தான் பேசிகிட்டு இருந்தேன் ரொம்ப நல்லா வந்திருக்கு ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஸோ வாழ்த்துக்கள் பிரேம் அப்புறம் ஆஃப்ரோ மியூசிக் டைரக்டர் அவர் வந்து எப்படி சொல்கிறேன்னா மியூசிக் டிரெக்டர்ஸ்னால் நம்மளுக்கு பொதுவாக எப்படி தெரியும் நான் அவங்க மியூசிக் பண்ணுற இதை வச்சு நான் இந்த மாதிரி மியூசிக் பண்ணுறேன் சார் அது இதுன்னு இருப்பாங்க பட் ஆஃப்ரோ எப்படின்னா டேலண்ட்ஸ் அந்த புது புது டேலண்ட்ஸை வந்து எப்படியாவது கொண்டு வரணும் அவங்கள இன்ட்ரடியூஸ் பண்ணணும் அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவ்வளோ பேருக்கு வந்து வாய்ப்பு கொடுத்துருக்காரு ஸோ ரியலி வெரி கிரேட் பிரதர் உங்களை மாதிரி இன்னும் நிறைய பேர் வரணும் அண்டு கடவுள் கண்டிப்பாக உங்களுக்கான ஒரு இடம் வந்து தமிழ் சினிமாவில் குடிசு விரைவில் உங்களுக்கு கிடைக்கும் நம்புகிறேன் ஸோ ஐ விஷ் ம் ஆல் த வெரி பெஸ்ட் அண்ட் மாறன் சார் ம மன்மதன் அவர் சொன்ன மாதிரி ஒரு ரோல் ஏதாவது ஒரு ரோலில் அவரை ஒரு படத்துலேயே அதை நடிக்க வைக்கணும்னு ட்ரை பண்ணிகிட்டே இருப்பேன் மிஸ் ஆகிட்டே இருக்கும் பட் எனக்கு என்ன சந்தோஷம்னா அதை வந்து என்னால் பண்ண முடியாததை என் நண்பன் சந்தானம் பண்ணுறாரு ஸோ தொடர்ந்து அவர் படங்களில் அவர் பார்க்கும்போது ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்க்குறேன் கூடிய சீக்கிரம் நீங்கள் நடிக்கணும் சார் நம்ம படத்தில் அண்டு ரெட்டின் கிங்ஸ்லி அவர் வந்து உங்களுக்கெல்லாம் வந்து கோலமாவு கோக்கிலாலருந்து தான் தெரியும் எனக்கு வந்து வேட்டை மன்னன்லேருந்தே தெரியும் அந்த படத்தில் வந்து இவரோட சீன்ஸுக்கு வந்து இவரோட டைலாக்ஸ்லாம் பார்த்துட்டு கிட்டே சொல்லுவேன் நீ நீ பாரு இவர் பெரிய காமெடியான நான் நெல்சன் வந்து சிரிப்பான் இப்போ என்னென்னா நெல்சன் எந்த படத்துலயுமே இவர் இல்லாமல் எடுக்கிறதே கிடையாது ஸோ அந்தளவுக்கு வந்து இன்னைக்கு வளர்ந்துருக்காரு ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அண்டு த என்டையர் டீம் ஆஃப் தில்லுக்கு நெக்ஸ்ட் லெவல் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் ரெண்டு அழகான ஹீரோயின்ஸ் நடிச்சிருக்காங்க நம்ம ரவீனா நடிச்சிருக்காரு எல்லாருக்கும் கஸ்தூரி மேம் ஆல் எல்லாருக்கும் என்னுடைய என்னோடய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் அண்டு எனக்கு படம் ட்ரெய்லர்லாம் பார்த்தேன் எனக்கு எல்லாமே ஓகே காமெடி மொட்டராஜேந்திரனை கலக்கியிருக்காரு எல்லாமே ஓகே ஆனால் எங்கள் டைரக்டர் கௌதம் மன்னனை வந்து நீங்கள் இப்படி பண்ணுவீங்க எதிர்பார்க்கவே இல்லை அது ஒரு விஷயம் மட்டும் சும்மா விட மாட்டோம் பட் எனிவே வாழ்த்துக்கள் படம் வந்து வெற்றி பெறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அண்ட் சந்தானம் சந்தானம் பற்றி நான் நிறையா சொல்லிக்கிட்டே போகலாம் நான் சொன்ன மாதிரி அவருக்கு ஆமா தேங்க்யூ தேங்க்யூ ரொம்ப நன்றி ரொம்ப நன்றி லவ் யூ ட்யூ லவ் யூ டியூ ஸோ சந்தானம் சந்தானம் பற்றி சொல்லணுன்னா ஒரு ஒரு விஷயம் என்னென்னா எப்போவுமே நான் எங்கேயாவது வெளில போகும்போது என்ன பார்க்கும்போது எதாவது டிஸ்கஷன் வரும் சினிமா பற்றி எதாவது இருப்போம் அப்போ எப்போ பேசினாலுமே எல்லோரும் என்கிட்ட ஒரு விஷயம் சொல்லுவாங்க சார் நீங்கள் எவ்வளோ பேர் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கீங்க எவ்வளோ பேருக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க பட் தொடர்ந்து உங்களை பற்றி வந்து ஒருத்தர் பேசிக்கிட்டே இருக்காருனா அது வந்து சந்தானம் தான் சார் அவர் வந்து எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சரி எந்த இன்டர்வியூவாக இருந்தாலும் சரி எந்த மேனேஜாக இருந்தாலும் சரி எங்கே அவரை பற்றி உங்கள் அவரை ஏதாவது ஒரு விஷயம் பேசும்போது உங்களை வந்து மென்ஷன் பண்ணாமல் அவர் இருந்ததே இல்லை அது என்ன சார் காரணம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்பாங்க அப்போ அதுக்கு நான் ஒரே விஷயம் தான் சொன்னேன் அதுதான் அவரு அவர் அதுதான் அவருடைய கேரக்டர் அதுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது நான் என்றைக்குமே வந்து ஒரு விஷயம் வந்து எல்லாருக்குமே நான் சொல்லிக்க விரும்புகிறேன் ஒருத்தங்களுக்கு நம்ம நல்லது செய்யறலாம் ஒருத்தங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம் இல்லை ஒரு தண்ணி கூட எடுத்து கொடுக்கலாம் இல்லை ஏதோ ஒரு கஷ்டத்தில் இருக்காங்கன்னு ஏதோ ஒரு ஹெல்ப் பண்ணியிருக்கலாம் ஒருத்தங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறீங்கன்னா எதிர்பார்க்காம ஹெல்ப் பண்ணுங்கள் இந்த எதிர்பார்ப்பு வச்சுக்கிட்டு யாருக்குமே எந்த ஹெல்ப்பும் பண்ணாதீங்க ஏன்னா ஒரு சில பேர் அந்த நம்ம பண்ண ஹெல்ப்பை ஞாபகம் வச்சு அதுக்கு வந்து ஒரு ரெஸ்பெக்ட் கொடுப்பாங்க நிறைய பேர் அதை வந்து ரெஸ்பெக்ட் பண்ணாம ஏறி மிதிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க ஸோ ஒருத்தங்க ஞாபகம் வச்சிருக்காங்களா இல்லையா அவங்க மறந்துட்டாங்களா இல்லையா ஏறி மெதிச்சிட்டு போயிட்டாங்களா இல்லையான்றது நம்மளுக்கு முக்கியமே கிடையாது நம்மளுக்கு தேவை ஒன்னே ஒன்று தான் நம்மளுடைய கேரக்டர் இதுதான் எனக்கு ஒருத்தங்களுக்கு ஹெல்ப் பண்ண பிடிக்கும் நான் ஹெல்ப் பண்ணுவேன் அவ்வளோதான் ஸோ அதை நம்ம வாழ்க்கையில் எப்பவுமே வந்து ஒரு இதுவாக வச்சுக்கிட்டோன்னு சொன்னால் எந்த ஒரு இதுவும் இருக்காது ஸோ இதுலேருந்து நான் சந்தானம் பார்க்கும்போது என்ன தோணுச்சுன்னா அவர் எனக்காக சொல்லலை அவர் உண்மையிலே அதுதான் அவருடைய கேரக்டர் ஸோ அந்த பழசம் மறக்காமல் அவர் இருக்கிறதுனால தான் இன்றைக்கு வரைக்கும் அவரோட எல்லா டீமும் அவர் கூட இருக்காங்க ஸோ அது அவருடைய கேரக்டரு காட்டுது அண்ட் சந்தானத்தோட பெரிய ப்ளஸ் வந்து நான் எப்போவுமே சொல்லியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸு இந்த டீம் மட்டும் இல்லை அவருடைய ஃபேமிலி ஸோ பசங்க எல்லோரும் இன்னைக்கு வந்திருக்காங்க நான் சின்ன சின்ன குழந்தைங்களாம் பார்த்தா இன்றைக்கி எல்லாம் வளர்ந்து வந்துட்டாங்க ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது ஸோ எல்லாேருக்கும் என்னுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அண்டு சந்தானம் நான் சொன்ன மாதிரி அந்த ஒரு கேரக்டர் அந்த ஒரு குணம் அவர் வந்து மாறாமல் இருக்கிறது தான் வந்து இன்றைக்கி அவரை வந்து மேலும் மேலும் உயிரை வச்சுக்கிட்டே இருக்குது ஸோ கண்டிப்பாக இந்த படம் டிடி நெக்ஸ்ட் லெவல் சந்தானத்துக்கு ஒரு நெக்ஸ்ட் லெவலாக இருக்கும்னு சொல்லி நான் இறைவனை வேண்டிக்கிறேன் அண்ட் எஸ்டிஆர் ஃபார்ட்டி நைன் ஸோ திருப்பி ஒரு ஒரு காம்பினேஷன் வேற வருது ஸோ என்னன்னா எதுக்கு இந்த எஸ்டிஆர் ஃபார்ட்டி நைனில் சந்தானம் அப்படின்றது வந்து நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன் அதுக்கு மெயின் காரணம் என்னன்னா இன்றைக்கி வந்து சினிமா வந்து காமெடி வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது ரொம்ப சீரியஸான படங்கள் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம் இப்போது பெரிய படங்கள் இப்போ ஒரு ஹீரோ படம்லாம் நீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஆக்ஷனு அட்ரினல் ரஷ்ஷோட படம் வேணும்னு எதிர்பார்க்குறீங்க ஸோ நாங்கள் பண்ணுற படங்கள்லலாம் முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா ஆக்ஷனு அந்த ஒரு என்ன சொல்கிறது ஒரு அக்ரெஸிவான படங்களாக இருக்குது ஸோ தமிழ் சினிமாவில் ரொம்ப ஒரு ஜாலியாக சாஃப்டாக ஃபீல் குட் ஆன படங்களும் நிறையா வரணும் இப்போது ரீசெண்டாக வந்து நம்ம எடிட்டர் நினைக்கிறேன் நீங்கள் ஒர்க் பண்ணியிருந்தேன் அவர் வந்து இப்போது இந்த டூரிஸ்ட் ஃபேமிலின்னு ஒரு படம் பார்த்தேன் ரொம்ப அருமையாக இருந்தது படம் அந்த டீமுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் எதுக்கு சொல்கிறேன்னா சந்தோஷமாக ஹாப்பியான படங்களும் வந்து நிறையா வரணும் அது மாதிரி சந்தானம் மாதிரி ஒரு ஆளை வந்து நம்ம ரொம்ப நாளாக மிஸ் பண்ணுறோம் ஸோ அவர் வந்து படத்தில் ஹீரோவாக நடிக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஆர்யாவோட இருக்கட்டும் இல்லை நானாக இருக்கட்டும் அவருக்கு பிடிச்ச டேரக்டர்ஸாக இருக்கட்டும் அந்த மாதிரி ஏதாவது முக்கியமான படங்கள் அவர் வந்து சூஸ் பண்ணி நிறைய படம் வந்து தமிழ் ரசிகர்களுக்காக சந்தானம் நடிக்கணும்னு நான் இந்த மேடையில் அவரை கேட்டுக்கிறேன் ஸோ அதுக்கு வந்து ஒரு ஆரம்பமாக இருக்கட்டும் அப்படின்றதுக்காக தான் வந்து எல்லோரும் என்கிட்ட சொன்னாங்க சார் அவர் ஒத்துப்பாரா அப்படின்னு சொன்னேன் நான் சொன்னேன் நான் ஃபோன் பண்ணால் போதுங்க அவர் என்ன படம் என்ன கதை எதுவுமே கேட்க மாட்டார் அவர் எனக்காக கண்டிப்பாக வருவாருன்னு தெரியும் அதே மாதிரி அவர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணோடனே எனக்கு தெரியும் ஆடியோவில் தானே வரணும் அப்படின்னு சொல்லிட்டேன் ஸோ அது வந்து எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே அந்த மாதிரி ஒரு ஒரு நட்பு இருக்குது அதனால தான் நானும் அவரை வந்து தேவையில்லாமல் எதுக்கும் கூப்பிட மாட்டேன் அவரும் என்னை வந்து தேவையில்லாமல் இது பண்ண மாட்டார் ஏன்னா அவருக்கு தெரியும் அவர் கூப்பிட்டா வந்துடுவார் அதே தான் சரி நம்ம கூப்பிட்டா சந்தானம் வந்துருவாரு ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து இனிமே நீங்கள் அதிகமாக சந்தானத்தை வந்து நிறைய படங்கள்ல இனிமே பார்ப்பீங்கன்னு நம்பலாம் ஸோ ஸோ இந்த டீமுக்கும் வர மே சிக்ஸ்டீன்த் ஸோ கண்டிப்பாக எல்லாரும் தேட்டரில் போய் இந்த படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணணும்னு சொல்லி எல்லாரையும் கேட்டுக்கிறேன் நன்றி வணக்கம்